அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, உலகத்தில் பெருமாளுக்கு அதிக சக்தி இருக்கும் கோவில் எது? பெருமாள் என்றாலே அனைவருக்கும் தெரிந்தது, உலகம் முழுவதும் தெரிந்தது திருப்பதி தான். திருப்பதியில் உண்மையிலே பெருமாளுக்கான சக்தி இருக்கிறதா? சில நிறைய பேருக்கு பெருமாள் கோவில் 108 திவ்ய தேசங்கள் இருக்கிறது. இந்த 108 திவ்ய தேசங்களில் பலவிதமான சக்திகள் இருக்கிறது. ஆனால் அதிலும் மிக சக்தி வாய்ந்த பெருமாள் உண்மையிலே முதல் நம்பர் 1 எங்கே இருக்கிறது, அதை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். சரி, அதாவது பெருமாள் இந்த உலகத்தின் கலியுக கடவுளாகுவார். இந்த கலியுகத்தில் நம்மை காக்கும் வேலைகளை முழுமையாக பார்ப்பவர் மகாவிஷ்ணு. எனவே விஷ்ணு தான் பெருமாள், பெருமாள் தான் விஷ்ணு. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. திவ்ய தேசங்களில் 108 திவ்ய தேசங்கள் இருக்கிறது. அதில் பலருக்கும் தெரிந்தது திருப்பதி, ஒரு சிலருக்கு தெரிந்தது நமக்கு குணசீலம், இன்னும் சிலருக்கு தெரிந்தது நாச்சியார் கோயில், இன்னும் சிலருக்கு தெரிந்தது உப்புளியப்பன் கோவில், இன்னும் சிலருக்கு தெரிந்தது ஸ்ரீரங்கநாதர், இப்படி இன்னும் சிலருக்கு தெரிந்தது திருவரங்கம். இப்படி ஒவ்வொரு விதமான கோவில்களும் ஒவ்வொரு சக்தி இருக்கிறதாக பெருமாள் கோவில்களுக்கு செல்கிறார்கள். ஆனால் உண்மையிலே பெருமாளுக்கான முதல் ஆதிசக்தி எங்கே இருக்கிறது என்றால் ஒரே ஒரு இடத்துல தான் உள்ளது. இந்த உலகத்தில் பெருமாள் எங்கு இருந்தாலும் சரி, அவர் முழுமையாக இந்த பூலோகத்தில் வாசம் செய்வது ஸ்ரீரங்கத்தில் மட்டும்தான். சார், மற்ற கோவிலெல்லாம் பெருமாள் இல்லை என்றால் அனைத்து இடங்களும் இருக்கிறார். ஆனால் அவருக்கு பிடித்த முதல் திவ்ய தேசங்களிலே முதன்மையான முதல் திவ்ய தேசங்களில் முதல் கோவிலாக கருதப்படுவது ஸ்ரீரங்கம் தான். இந்த ஸ்ரீரங்கத்தில் தான் சொர்க்கவாசல் திறப்பு ஏற்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி இங்கே மட்டும்தான் நம்பர் 1ஆக அனுசரிக்கப்படுகிறது. மற்ற அனைத்து இடங்களிலும் வைகுண்ட ஏகாதசி நடக்கும், சொர்க்கவாசல் திறக்கப்படும். ஆனால் இந்த உலகத்தில் பெருமாளுக்கென்று பிடித்த ஒரு இடம் அது ஸ்ரீரங்கம் தான். இந்த ஸ்ரீரங்கம் தான் பெருமாளின் மிக முக்கியமான ஸ்தலமாக கருதப்படுகிறது. நமது உலகத்திலே எங்கேயுமே பெருமாள் என்றால் நாம் ஸ்ரீரங்கம் தான் செல்ல வேண்டும். அவ்வளோ சக்தி வாய்ந்த கோவிலாக இருக்கிறது. இந்த ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் செய்தால் உங்களுக்கு செல்வம் அதிகரிக்கும், கணவன் மனைவி இடையே ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும். குடும்பத்தில் எப்போதும் பிரச்சனை உள்ளவர்கள் இங்குள்ள ஸ்ரீரங்கநாதரை போய் தரிசனம் செய்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் நீங்கும். அதே போல மன கஷ்டமாக இருக்கிறது நினைத்தால் அந்த மன கஷ்டத்தை நீக்கும் சக்தி இவருக்கு உண்டு. அதே நேரங்களில் ஒரு கார் வாங்க வேண்டும் என்றால் அந்த காரை வாங்கி தரும் சக்தி அவருக்கு உண்டு. வீடு கட்ட வேண்டும் என்றால் அந்த வீடு கட்டித்தரும் சக்தி இதற்கு உண்டு. என்ன சார், மற்ற பெருமாள்கள்லாம் இல்லை என்றால் இருக்கிறது, இவருக்கும் இருக்கிறது. இவருக்கு ஸ்பெஷல் ஏனென்றால் இவர் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் வருவதால் இவர் இதற்குரிய கடவுளாக இருக்கிறார். அதாவது வீடு, வண்டி, வாகனம், கார், சொகுசு வாழ்க்கைக்கு மட்டுமே கொடுப்பதற்காக பூலோகத்தில் அவதரித்தவர் தான் இந்த ஸ்ரீரங்கநாதர். இவரை சென்று தரிசனம் செய்தால் எப்போதுமே நீங்கள் சொர்க்கமாகவே மிதக்கலாம்.
உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காத ஒரு சொர்க்க வாழ்க்கை ஸ்ரீரங்கத்தில் கிடைக்கும். அதுதான் அங்கே சொர்க்க வாசல் திறக்கப்படுகிறது. ரங்கநாதரை தரிசனம் செய்தால் நீங்கள் சொர்க்கமாக வாழலாம், சொர்க்க வாழ்க்கையில் இருக்கலாம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்போது போய் வணங்கலாம்? எல்லா நாட்களும் போய் வணங்கலாம். குறிப்பாக வெள்ளிக்கிழமை இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் ரங்கநாதரை தரிசனம் செய்யுங்கள். அனைவரும் சனிக்கிழமை தான் செல்வார்கள். நீங்கள் வெள்ளிக்கிழமை போய் பாருங்கள். ஒரு 5 வெள்ளிக்கிழமை போய் சாமி தரிசனம் செய்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் வீடு, வண்டி, கார், சொத்து, சுகம் என அனைத்தும் சேர்வதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். தசாபுத்திகள் தவறாக இருந்தாலும் சரி, கிரக தோஷங்கள் இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள் என எதுவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் வெற்றி எனும் ரகசியத்தை உங்களுக்கு அந்த ஸ்ரீரங்கநாதர் கொடுப்பார் என்பதை நிச்சயமான உறுதியாக இருக்கிறது. நீங்கள் சென்று வணங்குங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள்.